Hi guys, welcome to Be Rich Motivation. So நம்ம இந்த வீடியோவில் visualization, அதாவது அகக்காட்சிப்படுத்தல், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அதை பண்ணணும் அப்படின்னும் போது, நீங்கள் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கிறத விட அந்த விஷயம் இப்படி தான் வேணும் அப்படின்றத ரொம்பவுமே ப்ரிசைஸ் பண்ண போகிறீங்க. ப்ரிசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கார் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா, இதை ஒரு கார் வேணும் கார் வேணும்னா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குன்றதுக்கு ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு இதுதான். ஸோ இந்த ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த விஷுவலைசேஷன்றதை சொல்கிறாங்க. ஏன் இதை விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்றாங்க போது, நீங்கள் எனக்கு இந்த கார் வேணும்னா எனக்கு எந்த கார் வேணும், அந்த காரை நான் எப்படி ஓட்ட போகிறேன் அப்படின்றத நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்குறீங்க. நீங்கள் அதில் இருக்கிறீங்கன்றத நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அந்த நினைப்பு வந்து என்ன பண்ணணும்னா, ஓ ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னா அந்த வைப்ரேஷனில் உங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுது. இதைத்தான் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அண்ட் அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ராக்டிஸ் வந்து ஈஸியாகவே உங்களுக்கு செயல்படுத்த வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. அது மூலியமாக என்ன ஆகும், அன்னைக்கு அந்த ஜாபை ஈஸியாக பண்ண முடியும் இல்லையா? இதைத்தான் நம்ம விஷுவலைசேஷனில் பண்ணுறோம். அந்த காரை நீங்கள் எங்கே வாங்குறீங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குறீங்க, ஏன் அந்த காரை வாங்குறீங்க, அந்த காரில் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா எப்படி இருக்கும், அது மூலியமாக எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கும், அந்த ஃபீலிங்ஸை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க இந்த டெக்னிக்கில். இப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கான ஒரு வந்து சேர்றது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு விஷயமா இருக்குமே தவிர்த்து, என்ன வேணும், எப்படி வேணும், எதுக்கு வேணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்ற மாதிரி எல்லா ப்ராசஸுமே நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் பண்ணலனாலும் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்காக பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே பக்காவாக உங்களுக்கு அலைன் ஆகியிருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் ப்ரிசைஸ் ஆகணும். இந்த கார் நடத்தும்போது என்ன கலர், என்ன ஃபியூயல் வேரியண்ட், அதில் டாப் எண்டா, மீடியம் எண்டா, இல்லைன்னா எந்த மாதிரி ஒரு வேரியண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க, என்ன கலர், என்ன நம்பர் வரப்போகுது, அந்த காருக்குள்ளே என்ன கலர் இருக்க போகுது, அந்த காரோட நம்பர் பிளேட் என்ன மாதிரி டிசைனில் இருக்க போகுது, அது எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் எந்த மாதிரி ட்ரைவ் பண்ண போகிறீங்க, நீங்கள் மட்டும் பண்ணுவீங்களா இல்லை உங்கள் ஃப்ரெண்டு பண்ண போகிறாங்களா எப்படின்றது மாதிரி நீங்கள் நிறைய பண்ணி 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 பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவுமே அது ஒரு உங்கள் பிரெயினை ட்ரெயின் ஆக்கி வச்சிருக்கு. இந்த பிரெயினை ட்ரெயின் ஆக்குறது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற பிளாக்கேஜஸ் எல்லாமே கிளியர் பண்ணிடும். இது கிளியர் பண்ணும்போது வரதுக்கான வழியை செஞ்சிருச்சு. நீங்கள் ஒரு ஆக்ஷன் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஆக்ஷன் மூலியமாக உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த கார் வரும். இது ஈஸியாக உங்களால் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நடத்திக்கிட்டே இருக்கும்போது உங்கள் நாடி நரம்பு எல்லாமே வந்து அதை நோக்கி ஓடும். அதை ரொம்பவுமே தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு அன்கான்ஷியஸாவோ ஒரு தூக்கத்துலேயோ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பைக்கில் நீங்கள் ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுன்னா கரெக்டான ரூட்டில் அதுவே எடுத்துகிட்டு போகும். திடீர்னு அந்த முழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படா நான் எவ்வளோ கரெக்டாக இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இதை தான் நீங்கள் ப்ராக்டிஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இத்தனை நாள் இதே மாதிரி நீங்கள் போகும்போது இது நடக்கும் இல்லையா, அதனால இன்றைக்கும் அது அப்படியே நடந்திருக்கு. இதை தான் நாம் விஷுவலைசேஷனில் பண்ண சொல்கிறோம். அண்ட் இந்த விஷுவலைசேஷன் நீங்கள் பண்ணும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன எல்லாமே நடக்குன்றதை நம்ம பார்த்துருக்கோம். அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அமைதியான ஒரு இடத்த எடுத்துக்கோங்க கைஸ். ஸோ இந்த ஒரு அமைதியான இடம் வந்து எதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைதியான இடத்துல யாருமே உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண போகிறது இல்லை. இந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத போது நீங்கள் உங்களோட விஷனில் க்ரியேட்டாக இருப்பீங்க. அதுதான் ரொம்பவுமே இந்த டெக்னிக்கு முக்கியம். என்ன கேட்டிங்கன்னா ஒரு பர்சனல் சஜஷன், கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எந்திரிங்க. எந்திரிச்சு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் யூஸ்வலாக ஆறு மணிக்கு எந்திரிப்பாங்கன்னா, நீங்கள் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு இந்த விஷயத்த பண்ண ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா அவங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களோட ப்ரொடக்டிவிட்டியில் அதிகமாகுது. ஸோ நீங்கள் அந்த விஷயத்த செய்ய போகிறீங்க. அதனால உங்களோட காம்படிட்டர்ஸை விட நீங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஓடுறீங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமாக தான் போய் சேருவீங்க. இந்த இடத்துல ப்ராக்டிஸ் மூலியமாக என்ன பண்ணலாம்னா, நீங்கள் வேகமாக ஓடுறதுமே பாசிபிள் ஆக முடியும். அதே மாதிரி நீங்கள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அரை மணி நேரம் முன்னாடியே ஓடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வாழ்க்கை பயணத்தில் எடுக்க முடியும். அப்போனா நீங்கள் சீக்கிரமாக தானே போய் ரீச் ஆவீங்க. ஸோ இந்த பேசிக் ஒரு சயின்ஸாக இருக்குது. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, உங்களோட இலக்குகளை தெளிவாக கற்பனை செய்யுங்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களோட இலக்கு என்னது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிடுறோம், கோலை செட் பண்ணிடுறோம். அதை எப்படி நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, இந்த கோலுக்கான வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஐ பட்டன்லேயுமே தரேன், நீங்கள் பாருங்கள். அண்ட் இந்த கோலை நீங்கள் செட் பண்ணிவிட்டு அதை ப்ரிசைஸ் பண்ண போகிறீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, கார் வாங்கணுன்றது என் கோல் இல்லை. அந்த கோலை நீங்கள் மோஸ்ட் ப்ரிசைஸ் பண்ணிக்கிட்டே போகிறீங்க. என்ன கலர், என்ன வேரியன்ட் எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, டெய்லி வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதாவது ஒரு காமான ப்ளேஸில் உட்காருங்க. உட்காந்துட்டு நீங்கள் இதை மெடிடேட் பண்ணுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணும்போது உங்களோட சென்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வர முடியும். முடிஞ்ச எழுதுங்க. எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எல்லா பார்ட்ஸுமே கனெக்டாக இருக்கும். அதை சொல்லிக்கிட்டே எழுதும்போது அதுவே உங்களுக்கு கேட்கவும் செய்யும். ஸோ that அது நல்லாவே ஒர்க்காகவும் செய்யும். யூஸ்வலாக விஷுவலைசேஷன்னா உட்காந்து மெடிடேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் எழுதி செஞ்சு நீங்கள் அதை காட்சிப்படுத்திக்கிட்டே பாருங்கள். கண்ணை திறந்துக்கிட்டே மெடிடேட் பண்ணுங்கன்றது தான் இங்கே நம்ம சொல்ல வரோம். அப்படி பண்ணும்போது எல்லா சென்ஸுமே ஆக்டிவேட் ஆகிறதுனால உங்களுக்கான அந்த பாசிபிலிட்டியை நீங்களே திரும்ப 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 இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போகிறீங்க. ஸோ இதை நீங்கள் டெய்லி செய்யும்போது பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ப்ராக்டிஸ் அதிகமாக ஆகும்போது உங்களுக்கான டார்கெட்டை நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும் உங்களால். அண்ட் இது மூலயமா பாப்புலராக இருக்கிற எல்லா செலிப்ரிட்டிஸுமே இதெல்லாம் சொல்கிறாங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், visualization பண்ணுங்கள். visualization பண்ணும்போது உங்களால் அச்சீவ் பண்ண முடியும்ன்றதை நீங்கள் நிறையா செலிப்ரிட்டி, மூவி செலிப்ரிட்டிஸே நிறையா பேர் பார்ப்பீங்க. அது இல்லாமல் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ், அவங்களோட நேமெல்லாம் நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் இருந்தாலும் இந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டியாக இல்லை, இன்னைக்கு அவங்க செலிப்ரிட்டியாக ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் மாற்றிருக்கு. அந்த விஷயத்துக்கான முக்கிய பவர் இந்த விஷுவலைசேஷனுக்கு இருக்குது. ஸோ நீங்களும் ஒரு செலிப்ரிட்டி ஆகலாம், நீங்களும் ஒரு பாப்புலர் பர்சன் ஆகலாம். அதுக்காக தான் நம்ம ஏதோ பண்ணி ஏதோ தேடிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம இங்கே பண்ணுறோம். இங்கே பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியுமே பண்ணிகிட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த ஒரு visualization அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நம்பிக்கையும் எஃபர்ட்டும் ஒரே இடத்துல கம்பைன் ஆகி வருது. இந்த கம்பைன் ஆகி வர்றதுனால உங்களால் ஃபோக்கஸ் ஆன் அபண்டன்ஸ் பண்ண முடியுது. ஸோ ஒரு லேக்னஸ் வரல, நான் எதை நோக்கி ஓடிட்டு இருக்கேன் அப்படின்றத நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. ஸோ நிச்சயமாக அதை உங்களுக்காக தந்தே தீரும் இந்த யூனிவர்ஸ். ஸோ இந்த ஃபோக்கஸை நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்பவுமே வேறு வேறு விஷயத்த நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஆனாலும் அது எல்லாமே தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த visualization ரொம்பவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ கடைசியாக நம்ம பார்க்கலாம்.
நீங்கள் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் என்னவா இருக்க போகுது, நீங்கள் எதை காட்சிப்படுத்த போகிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேனிஃபெஸ்ட்டை சொல்ல சொல்லியிருக்கேன். அதாவது கார், எனக்கு ஒரு ஜாப் வேணும், உனக்கு எனக்கு ஒரு ட்ரீம் வீடு வேணும், எனக்கு ஒரு பெரிய ஃபோன் வேணும், லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க ஒரு லேட்டஸ்ட்டு வெர்ஷனில் இருக்கிற ஒரு ஃபோன் வேணும், இல்லை நான் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நான் visualization பண்ண போகிறேன் அப்படின்னா அதெல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஒரு கனவை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அது அவங்களுக்கு இன்னும் பூஸ்டப் தரும், அது அவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துட்டு வரும். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கொஷின் இருக்குது உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னா பண்ணலாம். Thank you guys.